ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த vlog என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் நம்ம அன்னதானம் பண்ணப்போ எடுத்த vlog தான். இது வந்து நான் அப்லோட் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா டைமே இல்லாமல் போயிருச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் ரைஸ் தான் நாங்கள் வந்து அன்னதானம் பண்ணியிருந்தோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜில் கொஞ்சம் டைம் 2 டைம் வந்து அன்னதானம் பண்ணியிருந்தோம். ஸோ அது வந்து கொஞ்சம் கம்மியாக கொஞ்சம் பேர்த்துக்கு தான் நாங்கள் பண்ணியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 40 பேர்த்துக்கு 40 பேர் இல்லைன்னா மேக்ஸிமம் 35 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்து இந்த தடவை இன்றைக்கி அன்னதானம் பண்ணியிருக்கோம். வெஜிடபிள் ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காய் எல்லாமே காய், பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரு, கேரட்டு, பீன்ஸு, ஸோ எல்லா காய்கறியும் போட்டு வெஜிடபிள் ரைஸு. நான் பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியும் வெட்டி வச்சுருவேன். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறது சரி, எல்லாம் என்னென்ன க்ளீன் பண்ணி கொடுக்கணுமோ எல்லாமே நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டோம்னா சமையல் பார்த்தீங்கன்னா அவர் தான் செய்வார். எப்போவுமே வந்து நான்வெஜ் செஞ்சாலும் சரி, வெஜிடேரியன் செஞ்சாலும் சரி, அன்னதானத்துக்கு வந்து அவர் தான் சமையல் பண்ணுவார். ஏன்னா நாங்கள் உப்பு காரம் பார்க்காம நாங்கள் காலையில் செய்கிறோம் இல்லைங்களா, அதனால மெயினாக வந்து அது இல்லாமல் அதிக குவான்டிட்டி செய்கிறதுனால வந்து எனக்கு இந்த அளவெல்லாம் கரெக்டாக தெரியாது, அவர் தான் கரெக்டாக போடுவார். சனிக்கிழமை எப்போவுமே சனிக்கிழமை தான் நாங்கள் அன்னதானம் பண்ணுவோம். ஏன்னா சனிக்கிழமை சாமி கும்பிட்டு அப்படியே போய் கோவிலில் போய் அன்னதானம் பண்ணிவிட்டு அங்கே சாமி கும்பிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி தான். இந்த டைம் தான் பச்சை பட்டாணி கொஞ்சம் அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே பச்சை பட்டாணி அதிகமாக வாங்கி செய்யவே மாட்டோம். மேக்ஸிமம் வெஜிடபிள்ஸ் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் சோயா பீன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது போட்டு செய்வோம். ஆனால் வந்து பச்சை பட்டாணி போட்டு செய்ய மாட்டோம். இந்த டைம் பச்சை பட்டாணியும் கிடச்சது, சரி எல்லாம் வாங்கிட்டு வந்து செஞ்சுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பட்டாணியும் வாங்கிட்டு வந்துட்டோம். லாஸ்ட்டு 2 டைம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜில் வந்து அன்னதானம் பண்ணியிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா அதிக பேருக்குலாம் இல்லைங்க, ஒரு 10 பேர்த்துக்குள்ளே அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தோம். எனக்கு இன்னும் ஆசை, நான்வெஜ்லேயும் மாதம் மாதம் அவங்க எல்லாத்துக்கும் நிறையா பண்ணணும், வெஜிடேரியன்லேயும் நிறையா பண்ணணும் அப்படின்ட்டு. இது புரட்டாசி மாதம் அப்படிங்கிறனால கம்பல்சரி வெஜிடேரியன் வந்து தான் மட்டும்தான், வெஜிடேரியன் மட்டும்தான், நான்வெஜ் not allowed அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. சரி ஓகே பரவாயில்ல, வெஜிடேரியன்னாலும் மனசு திருப்தியாக நம்மளுக்கு சந்தோஷமாக கொடுத்தாலே நமக்கு சந்தோஷம் தான் இல்லைங்களா. அதனால வந்து எது பண்ணாலும் நிறையா கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. அதாவது பத்தும் பத்தாமல் யாராவது வந்து கேட்டு இல்லைன்னு சொல்கிற நிலமை இல்லாமல் நம்ம வந்து கொண்டுட்டு போவோம். ஒரு 2 பேர் இருப்பாங்கன்னு எடுத்துகிட்டு போவோம். அப்புறம் பார்த்தா இன்னும் 2 பேர் வருவாங்க, அவங்களுக்கு இல்லைன்னு நம்ம வாய் திறந்து சொல்லக்கூடாது. எப்படியோ கொடுக்குற சமயத்தில் யாரும் வந்து கேட்டு நம்ம இல்லைன்னு சொல்கிற நிலமை வராமல் முடிஞ்ச வரை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறேன். இன்னும் பெருசாக பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் கடவுளோட கருணையில் இந்த அளவுக்கு கொடுத்து வச்சிருக்கிறதே சந்தோஷம்தான். காலையில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை எப்போவுமே வந்து பசங்களாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிடுவாங்க. நாங்கள் அன்னதானத்துக்கு வந்து கொஞ்சம் நேரமே ரெடி பண்ணிடுவோம். ஏன்னா நாங்கள் க்ளீன் சமையல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் பசங்க வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சாமி கும்பிட்றது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அதிகாலை 5 மணி அப்படிங்கிற மாதிரி எல்லா காயெல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டே எல்லாம் வெட்டி வச்சுருவோம். தக்காளி வெங்காயம் இதெல்லாம் மட்டும்தான் காலையில் வெட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவும் அவர் வந்து குளிச்சுட்டு வந்து சமைக்கிற வரையில் அடுப்புக்கு வரையில் நான் எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவேன். அவர் வந்து அடுப்பு பற்ற வச்சு அப்படியே ஃபுல்லாக எல்லா காயெல்லாம் போட்டு சமையல் பண்ணால் ரெடி, அந்த மாதிரி தான் எல்லாமே பண்ணி வச்சுருப்பேன்.
பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. காலையில் எழுந்திரிச்சு அவங்க வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றக்கும் நம்ம இப்போ சமையல் பண்ணுறோம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா முடிஞ்சு கொஞ்சம் நேரமே பண்ணிட்டா தான் தம்பிக்கும் டிஃபனில் வந்து இதே பிரசாதமாக சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கும் கொடுத்துட்றலாம். அதனால் வந்து கொஞ்சம் மேக்ஸிமம் நேரமே செஞ்சுருவோம். ஆனால் என்னதான் நேரமே செஞ்சாலும் ஒரு 8, 8:30க்காட்ட கோயிலுக்கு போகணும்னு நினைப்போம். ஆனால் அதுக்குண்டான வாய்ப்பே இது வரைக்கும் அமைஞ்சதில்லை. அந்த 10 மணிக்கு அவசர அவசரமாக தான் போகிற மாதிரி இருக்கும். சாப்பாடு பார்த்தீங்கன்னா 8:30க்குள்ளே ஆயிரும். ஆனால் வந்து லேட் ஆயிரும் கோயிலுக்கு போகிறதுக்கு. இவர் பாருங்க தம் போடுறேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் அப்படி தான் போட்டு டப்பாவே சூடாயிருச்சு. இந்த தடவை அதே மாதிரி பண்ணிட்டாரு. தம்பிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெஜிடேரியன் ரைஸு இந்த மாதிரி அன்னதானத்துக்கு இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கொண்டு போனால் பத்துறதில்ல, எனக்கு 2 பாக்ஸ் வேணுமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி பரவாயில்ல, ஒன்றுக்கு 2 டிஃபனாக போட்டு கொடுக்குறேன், கொண்டு போய் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீ எல்லாம் சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்ட்டு 3 டிஃபனாக போட்டு தரேன் அப்படின்ட்டு. இந்த லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 2 டிஃபன் போட்டு கொடுத்துருந்தேன். அதுக்குமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டாங்கம்மா, எனக்கு கடைசியில் இல்லை. சரி உனக்கு ஒரு டிஃபனு உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு 2 டிஃபன் சொல்லிட்டு அவங்க எல்லாத்துக்கும் தனித்தனியாக மொத்தம் 3 டிஃபன் தம்பிக்கு மட்டும் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமிக்கும் ரெடி பண்ணி வச்சிடலாம். சரி, ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு உப்பு பார்க்காம செய்கிறனால ஃபஸ்ட்டு சாமிக்கு தனியாக செஞ்சு வச்சிடணும், எடுத்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக எடுத்து உள்ளே கொண்டு போய் வைக்கிற கொண்டு போனோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எல்லாமே வந்து க்ளீனாக எடுத்து பட்டை போட்டு பசங்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லா பசங்க வந்து ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பசங்க சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க. பசங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு டைம் ஆச்சு இல்லைங்களா, அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. நாங்கள் பார்சல் போட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் பார்சல் போட்டு முடிச்சுட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் சாமி கும்பிட்டோன்னா கரெக்டாக இருக்கும் கோவிலுக்கு போகிறதுக்கு அப்படிங்கிறனால வந்து பார்சல் போட ஆரம்பிச்சிட்டேன். பார்சல் இந்த டைம் பார்த்தீங்கன்னா போடும்போது ஒரு சின்ன ரத்த கவு வாங்கிருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்சல் பண்ணுறோம் இல்லைங்களா, பார்சல் பண்ணும்போது அந்த பாக்ஸ் வந்து நல்ல பிளைடு மாதிரி இருக்குங்க. நம்ம வந்து ஒரு ஆர்வத்தில் அதை வந்து லைட்டாக அமுத்த தான் செய்யணும். வேகமாக நம்ம போட்டு இழுத்து அப்படியே இது பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணோன்னா அது அப்படியே கையை பிளேடு கிழிக்கிறது கூட கொஞ்சம் லேட் ஆகுங்க. இது அதை விட ஷார்ப்பாக அந்த பாக்ஸை வந்து வேகமாக கிழிக்குது. என்ன பசங்க அப்படி தான் பண்ணாங்க. டக்குன்னு வேகமாக வச்சு இப்படி இழுத்தோடனே அப்படியே விரலில் டக்குன்னு இழுத்துருச்சு. அப்படியே ரத்தம் கொட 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 கொடன்னு வந்துருச்சு அந்த லைட்டாக கிழிச்சதே. அதுக்கப்புறம் நீ இந்த வேலையை பண்ண வேணாம், நீ கிளம்பு, நானும் கார்த்தியும் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த பையனை தாட்டி விட்டு நானும் கார்த்தியும் மட்டும் தான் பார்சல் போட்டோம். கரெக்டாக இருக்கும். அவர் போட்டு வைக்கிறக்கும் 2 பேர் வந்து அடுத்தடுத்து பார்சல் வந்து அப்படியே பேக் பண்ணி வைக்கிறவும் கரெக்டாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரு 20 நிமிஷம் அப்படிங்கில வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்சல் எல்லாமே போட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுருவோம். ஒரு 40 பார்சல் காட்ட போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். பார்சல் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து ஒரு 10 பார்சல்லேருந்து ஆரம்பித்தது கடவுள் புண்ணியத்தில். இப்போ அப்படியே 10லேருந்து 20, 25, 30ன்னு சொல்லிட்டு இப்போ 40 கொண்டு வந்திருக்கோம். இன்னும் பெருசாக பண்ணணும்னு ஆசை. இங்கே பார்த்தீங்கன்னா பார்சல் பார்த்தீங்கன்னா சிறுசாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து இந்த சப்பாத்தியும் சாப்பாடும் சாப்பிட்றவங்க கொஞ்சம் சப்பாத்தி கொஞ்சம் சாப்பாடு அந்த மாதிரி. அதனால் ஃபுல்லாக சாப்பாடாக சாப்பிடவும் மாட்டாங்க. அதனால் கரெக்டாக அளவான சாப்பாடாக அவங்க சாப்பிட்றதுக்கு அளவாக நாங்கள் பார்சல் வந்து வாங்கி போட்டுட்டோம்.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபம் போட்டு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டேன். நம்ம சாமி மேக்ஸிமம் எல்லாம் மாலையெல்லாம் போட்டு பசங்க எல்லாம் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து தீபம் மட்டும் போட்டு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணால் போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. தம்பிக்கு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வரணும்னு ஆசை கரெக்டாக இருந்தாலும், ஆனால் அவங்க வந்து கோவிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகிறதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. ரொம்ப லேட் ஆயிரும். ஏன்னா நாங்களே 10 மணிக்கு தான் கோவிலுக்கு போகிறோம். என்ன வேகமாக கிளம்பினாலும் அந்த 10 மணி இல்லாமல் கோவிலுக்குள்ளே போக மாட்டோம், அந்த மாதிரி இருக்கும். அதில் தம்பியும் ஸ்கூலுக்கு வந்து அதுக்கப்புறம் போகிறதெல்லாம் ரொம்ப லேட் ஆயிரும்.
அடியவர் புத்தியில் உரைபவர்.
கற்பக வினை கடிதோங்கும்
மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண் மகன் மப்புற திரள் புற மதையானே மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முப்புறம் எரி செய்த சிதமுறைதரம் அச்சது கொடி செய்த அதிவீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புன மதனினை கிபமாகி அக்குரு மகனுடன் அச்சிறு முருகனை அக்கண மனம் அருள் பெருமாளே.
அதனால் தம்பி ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுறது, நாங்கள் மட்டும்தான் கோவிலுக்கு போயிட்டு வரோம். லீவு டைம் அப்படின்னா நைட் டைமில் போனாலும் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவோம். எப்போவுமே மேக்ஸிமம் வந்து காலையில் பசங்க கிளம்பி போகிறதுக்கும் நம்மளை கோவிலுக்கு கிளம்புற கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் முன்னாடியே கிளம்பிட்டா பசங்களையும் கோவிலுக்கு கூப்பிட்டு போவோம். இல்லை லேட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அவங்க வந்து அவங்க வாட்டில் அவங்க டியூட்டிக்கு கிளம்பிடுவாங்க, நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிடுவோம். எப்போவுமே வந்து இந்த 9 தீபம் போடுறது வந்து இன்ன வரைக்கும் கொஞ்ச நாளாக போடாமல் இருந்திருந்தோம். சரி, அது வந்து இந்த வாரத்தில் வந்து 9 தீபம் போட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான வேண்டுதலையும் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து எல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டாங்க. நான் இருந்தாலும் அந்த 9 தீபம் போட்டு சாமி கும்பிடணுமே அப்படிங்கிறக்காக மறுபடியும் வந்து வேக வேகமாக 9 தீபத்தை எடுத்து வச்சு அது சாமிக்கு தீபமெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்சலை பேக் பண்ணிட்டோம். பார்சலை பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கு கிளம்பணும். ஏன்னா நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே டியூட்டி கிளம்பிடுவாங்க. ஸோ அதனால் வந்து சாப்பிட்றதுக்கு டைம் இருக்காது. மேக்ஸிமம் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி கோயிலுக்கு போனோம்னா கரெக்டாக இருக்கும். பசங்க கிளம்பி போயிட்டாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் பார்சலில் எடுத்து வச்சுருந்தோம். ஒரே ஒரு பையன் மட்டும் வீட்டில் இருந்தான். சரி ஓகே வா தம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கூட்டிகிட்டு கோவிலுக்கு போயிட்டோம். கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம் இருக்குங்க. சனிக்கிழமை எப்போவுமே நல்ல கூட்டம் இருக்கும். சனீஸ்வரருக்கு பார்த்தீங்கன்னா எள்ளும் உளுந்தும் வந்து நல்லெண்ணெயில் அந்த போட்டு ஊற்றுற மாதிரி வந்து தனித்தனியாக பாக்கெட்டு வச்சுருப்பாங்க, போட்டு வச்சுருப்பாங்க. நமக்கு வேணும் அப்படின்னா போட்டு வச்சுருக்கிறது வாங்கிக்கலாம், இல்லைன்னா நம்மளே வாங்கி கூட போட்டுக்கலாம். இந்த ஜீரக முட்டா மாதிரி ஒரு முட்டாய் இருக்கும். அது வந்து எப்போ போனாலும் நாங்கள் ஒரு பார்சல் வாங்கிட்டு போவோம். ஏன்னா அதை வாங்கிட்டு போய் கொடுத்தோம்னா வர்றவங்களுக்கு வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. ஸோ அதனால் அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 2 பசங்க பார்த்தீங்கன்னா போய் டியூட்டி கஸ்டமர் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரேன்னாங்க. சரி ஓகே அவங்க வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே முன்னாடி உட்காந்துருந்தோம். எல்லாம் தேவையானதெல்லாம் வாங்கி உள்ளே போய் சாமி கும்பிட்றதுக்கு மாலை இதெல்லாம் பூ வாங்கிட்டு அதுக்கப்புறம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கு தீபமெல்லாம் போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரி வரட்டு, அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா பசங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம், வரவே இல்லை. சரி ஓகே நமக்கு லேட் ஆயிரும் அப்படின்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம், உள்ளே போய் ஃபஸ்ட்டு போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம், அவங்க வந்தாங்கன்னா போய் சாமி கும்பிட போக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் மறுபடியும் உள்ளே சாமி கும்பிட போயிட்டோம். கோயில் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறனால இங்கேயுமே நல்லா விசேஷம். அதனால் வந்து கோவிலில் நல்லா அலங்காரமெல்லாம் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. இந்த ஒரு ஏதாவது விசேஷம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பூ டெக்கரேஷன் இதெல்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. அது வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் உள்ளே போகிறக்கு. இது பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் உள்ளே போனது வந்து சனீஸ்வரருக்கு வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றி சாமி கும்பிட்டு உள்ளே போனோம்னா ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயருக்கு அப்புறம் வந்து சனீஸ்வரர். இங்கே உள்ள ஒரே கோவில் தான், அதனால் ஒரு கூட்டம் நல்லா கூட்டமாக இருக்கும். எல்லாம் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்சல் அன்னதானம் கொண்டு வந்தோம் இல்லைங்களா, அது எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு ஒரு மேக்ஸிமம் ஒரு 25 பார்சல் தான் இங்கே கொடுத்துருப்போம். மீதி வந்து ஒரு 10-15 இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணோன்னா மசூதியில் முன்னாடி இருப்பாங்க, அங்கே சுற்றி இருப்பாங்க நிறைய பேர். ஸோ அவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்துடலாம். எப்போவுமே இங்கே ஃபஸ்ட்டு வந்து கொடுப்போம். அதுக்கப்புறம் இங்கே மிச்சமாகிற பார்சல் பார்த்தீங்கன்னா அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு கரெக்டாக வீட்டுக்கு போகிற கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி கரெக்டாக கொண்டு போய் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். நாங்கள் எல்லாம் பார்சல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிற்கில தான் பசங்க 2 பேர் வந்தாங்க. ஏன்னா லேட் ஆயிடுச்சு, கஸ்டமரை பார்த்துட்டு வரும்போது லேட் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்சலை கொடுக்குறோம், 2 பேரும் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வாங்கன்னு. அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் சாமி கும்பிட்டு மறுபடியும் வந்தாங்க. கரெக்டாக இருந்துச்சுங்க. வந்து நம்ம வந்து கொண்டு போகிறது வந்து மனசு திருப்தியாக நமக்கு கொடுக்கறதுக்கு உண்டான அருள் வந்து கடவுள் கொடுத்தாரு. அதுவே பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பி கோவிலுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டு மசூதியில் கொண்டு போய் எல்லாம் கொடுத்துட்டு எல்லா பார்சலுமே கரெக்டாக போச்சு. சரி போய் ஒரு டீ குடிச்சிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனால் கரெக்டாக நாங்கள் டீ குடிச்சிட்ருக்கோம். 2 பேர் வந்து ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. என்ன நம்மளுக்கு டக்குன்னு அடடா நம்ம பார்சல் எல்லாமே கோவிலே கொடுத்துட்டு வந்துட்டோமே, நம்ம என்ன ஒன்றும் இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு யோசிக்கவே இல்லை. அவர் வந்து சமோசா இந்த மாதிரி வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன நம்மளுக்கு கடையில் என்ன இருக்கோ அதை வாங்கி கொடுத்துட்டோம். அது டக்குன்னு நான் கூட யோசிக்கல, என்னடா நம்ம வேற சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோமே, இப்போ இவங்க வந்து கேட்குறாங்க நம்ம என்ன கொடுக்கறது அப்படின்னு யோசிச்சு அப்புறம் டக்குன்னு உடனே யோசிக்காம கடையில் வந்து அந்த கடையில் வந்து எல்லாமே வந்து சமோசா இந்த மாதிரிலாம் நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் நிறையா இருக்கும். அதில் வந்து ஒரு 2 பார்சல் வாங்கி அந்த அவங்க 2 பேர்த்துக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக வந்து அங்கேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி வந்து பார்சல் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். அது ஒரு மாதிரி அவங்க ஃபஸ்ட்டு கேட்கும்போது என்னடா நம்மகிட்ட பார்சல்லாம் வேறு கொடுத்துட்டு வந்துட்டோமே, நம்ம கையில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்புறம் அவர் டக்குன்னு இல்லை நம்ம இதை வாங்கி கொடுத்துடலாம், அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது இப்போ கொடுத்தோன்னா அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமல்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் டீ குடிச்சிட்டு இருந்தேன். அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து டீ குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையோடு போய் அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அந்த அன்னைக்கு வந்தப்போ அப்படிதான் இந்த பழைய முடியெல்லாம் வாங்குவாங்க இல்லைங்களா, அவங்க வந்திருந்தாங்க. வந்து பாத்திரம்லாம் கொடுத்தாங்க. சரி முடிக்கு வந்து இவ்வளோ பாத்திரங்கள் கிடைக்கும்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. சில்வர் பாத்திரங்கள்லாம் வந்து நான் 2-3 டைம் இந்த மாதிரி முடி போட்டு போட்டு வாங்கி வச்சுருக்கேன். அப்போல்லாம் 1 2ன்னு வாங்குவேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா 4-5 வாங்கி கிடச்சிருச்சு. சரி பரவாயில்ல கொடுங்க, எல்லாம் எப்படி இருந்தாலும் நமக்கு தேவைப்படுறதா அப்படின்ட்டு வாங்கி வச்சுட்டு அப்புறம் அவங்களையும் விடலை. அந்த அன்றைக்கி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி நாங்கள் அன்னதானம் பண்ணியிருக்கோம், எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்தோம், இன்றைக்கி நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கையோட உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தோம். அது இன்னும் சந்தோஷமா இருந்தது. சரி ஓகே, நம்மளுக்கு இன்னைக்கு வந்து மனசு திருப்தியாக வந்து கடவுள் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு, அதை செஞ்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா